மாறில் ஊன் அமுதும் நல்ல மஞ்சனப் புனலும் நல்ல மஞ்சனப் புனலும் சென்னி ஏறு நாண் மலரும் வெவ்வே வெவ்வேறு இயல்பினில் அமைத்து கொண்டு நான் மலரும் வெவ்வேறு இயல்பினில் அமைத்து கொண்டு தேறுவார்க்கு அமுதமான செல்வனார் தேறுவார்க்கு அமுதமான செல்வனார் திருக்காளத்தி ஆறு சே சடையார் தம்மை அணுக வந்து அணையா நின்றார். வழக்கமாக மாறில் ஊன் அமுதும், இந்த அஞ்சு நாள் எப்படி சுவையான அமுதை படுத்தி நல்ல அமுது, எனவே நாயனீரே அமுது செய்து அருளும் அருளும் என்று அன்பினில் ஊட்டினாரோ அதுபோல உரிய அமுதை எடுத்துக்கொண்டு, அதன் பிறகு நல்ல திருமஞ்சனம் என்பதுக்கு திருமஞ்சனம் ஆட்டுவதற்கான நீரினை வாய்க்கலசத்தில் எடுத்துக்கொண்டு, பிறகு தன்னுடைய சடை தான் பூக்கூடை, அப்படியே அந்த சடையில் பூக்களை எல்லாம் வைத்து ஏறு நான் மலர், அவருடைய சடையில் ஏறி இருக்கிற நான் மலர், எனவே நான் மலரும் வெவ்வேறு இயல்பினில் அமைத்து கொண்டு. எனவே ஒரு கையில் இறைச்சி, வாயில் நீர், தலையில் மலர், இதெல்லாம் எடுத்துக்கொண்டு இப்போ அடுத்து சொன்னார் பாருங்க, அதான் அருமையான தொடர். தேறுவார்க்கு இன் அமுதமான செல்வனார். இறைவன் செல்வன் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே அப்படின்னு தேவாரத்தில் படிக்கிறோம். செல்வம் அப்படின்னா இறைவனிடத்தில் இருக்கிற சிவானந்தம், அதான் செல்வம். இறைவன் சிவபெருமானிடத்தில் இருப்பது ஆனந்தம். அவனிடத்தில் இருக்கிற ஆனந்தத்து, சிவனிடத்தில் இருக்கிற ஆனந்தத்துக்கு சிவானந்தம் என்று பெயர். அந்த சிவானந்தம் அவனுக்கு பயன் இல்லை. அவனிடத்தில் இருக்கிற ஆனந்தத்தால் அவனுக்கு லாபம் இல்லை, அவனுக்கு பயன் இல்லை. அவனை யார் அணுகுகிறார்களோ, அவனை யார் சார்கிறாரோ அவங்களுக்கு அது பயன்.
எனவே Shiva ஐ அனுப அணுகி அனுபவிப்பவர்கள் பெறுகிற பயனுக்கு சிவானுபூதி, சிவானுபவம் அப்படின்னு அதுக்கு பேர். Shiva அனுபவம், சிவானுபூதி அப்படின்னு சொல்வது. அதை பெரியவங்க சொல்லும்போது இன்னொரு செல் சொல் சேர்த்து சொல்லுவாங்க, சிவானுபூதி பெருஞ்செல்வம். சொல் சித்தாந்தத்தில் சொல்லப்படுகிற சொல் சிவானுபூதி பெருஞ்செல்வம், பெரும் செல்வம். அப்போ மற்றையவெல்லாம் சிறியது, இதுதான் பெரும் செல்வம். இது அனுபவத்துக்குரிய செல்வம். அதான் அனுபூதி பெருஞ்செல்வம். நாங்கள் அனுபூதினா அனுபவிப்பது. எனவே அனுபூதி பெரும் செல்வம் இது எங்கே இருக்குது? சிவபெருமானிடத்தில் இருக்குது. சிவானுபூதி பெரும் செல்வம். அந்த செல்வம் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கு முன்ன ஒரு குறிப்பு கொடுத்தாரு பாருங்க, தேறுவார்க்கு அமுதமான. அது என்னையா தேறுவார்க்கு அமுதம்? மற்றவங்களுக்கு அமுதம் இல்லையா? சிவபெருமானா யாரு? அவர் அமுதம்ங்க, அவர் இன்பமானவர் அப்படின்னு பொதுவாக சொல்ல வேண்டியதானே. அதை விட்டு போட்டு தேறுவார்க்கு இன்னமுதம்னா என்ன அர்த்தம்? இது நம்ம விளங்கி கொள்ளணும். எப்படி அப்படின்னு கேட்டால், இப்போ நா என்பது சுவை அறிகிற ஒரு கருவி. இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு அப்படின்னு ஆறு வகையான சுவையை அறிவது நாக்கு. அந்த ஒரு பொருளை கொடுத்தா அதில் நாக்கில் தொட்டு பார்த்து அது சுவை, இது இனிப்பா, துவர்ப்பா, கார்ப்பா, புளிப்பா அது சொல்லிடும். அப்போ இந்த சுவையை அறிகிற இந்த நாக்கு நல்லா இருந்தால், ஒருவேளை நம்முடைய நாக்கு சில நேரங்களில் பித்து ஏறுதல்னு சொல்லுவாங்க. நாக்கு பித்து பிடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்னா சுவையை அறியாது. இப்படி சொன்னோம்னா நிறைய பேருக்கு தெரியாது, நாக்கில் எங்கெங்கே பித்து வருமா? அந்த பழைய காலத்தில் அப்படிலாம் இருந்திருக்கிறது, அந்த சொல்லாட்சி இருந்திருக்கிறது. அதான் Shiva சிவப்பிரகாசம் பார்க்கலாம். நீங்கள் திருவருட் பயன் படிச்சிங்கன்னா தெரியும். சொல்லுவார், பித்துடைய நா பாலின் சுவையை அறியாது. பால் இனிமையானது, நீங்கள் சர்க்கரை போடாமலே இனிப்பாக இருக்கும். கறந்த பால் சுவையானது, சர்க்கரை போட்டு தான் சாப்பிடணுங்கிறதுல. ஆனால் அது நான் பித்து தெளிந்துச்சுன்னா தான் அந்த பால் சுவைன்னு தெரியும். ஒருவேளை நான் பித்து இருக்குமானால் பாலை கொடுத்தீங்கன்னா அது சுவையை சுவை என்று உணராது. அப்போ இப்போ பாலினுடைய சுவையை நான் உணராதிருப்பது எதனால் அப்படின்னு ஆராய்ந்தீங்கன்னா, நான் பித்து ஏறியதனால் என்பது செய்தி.
அதுபோல தான் நம்முடைய அறிவு என்ற ஒன்று, நமக்கு இருக்கிறது அறிவு. அந்த அறிவில் அந்த ஆனந்தம் என்ற ஒன்றை அனுபவிக்கணும். ஆனால் அந்த அனுபவத்தை அனுபவிப்பதற்கு நம்முடைய அறிவு அறியாமை என்ற ஒன்றில் பித்து பிடிச்சிருப்பதுனால அந்த இன்பத்தை நுகர்ந்தாலும் நமக்கு என்னவா இல்லை, இன்பமா இல்லை. அப்போ அறியாமை வயப்பட்ட உயிர்கள் இறைவன் ஆனந்தத்தை கொடுத்தாலும் அந்த இன்பத்தை நுகர்கிற பொழுது அதற்கு அது இன்பமாக இருப்பதில்லை. இதுதான் அடிப்படைங்க. இது இப்படி சொன்னால் புரியுமா தெரியல, புரிஞ்சிருந்தா மகிழ்ச்சி. ஒருவேளை இந்த உதாரணம் புரியலன்னா, கண்ணும் கண்ணின் பார்வையும் படலம் என்ற ஒன்று மறைக்கிற பொழுது அருகில் இருக்கக்கூடிய வெளிச்சத்தை கண் உணர்வதில்லை. கண்ணின் பார்வையை படலம் மறைக்குமானால் ஒளி என்கிற ஒன்றை கண் உணர்வதில்லை. ஒளியை உணராததுனால ஒளினால் காட்டப்படுகிற பொருளை அது காண்பதில்லை. அப்போ கண் அந்த பொருளை காணணும்னா என்ன பண்ணணும்? அந்த மறைச்ச படலத்தை நீக்கணும். அப்போ கண்ணினுடைய பார்வையை படலம் மறைப்பதை நீக்கினால் கண்ணினுடைய பார்வை புறத்தே இருக்கிற வெளிச்சத்தோடு தொடர்பு கொண்டு பொருளை காணும். அப்போ கண் ஒரு பொருளை காண்பதற்கு எது வேண்டும்? வெளிச்சம் வேண்டும். வெளிச்சம் மட்டும் போதாது, அந்த பார்வையை தடை செய்யாத நிலையில் இருக்கணும். அந்த பார்வை படலத்தால் மறைக்கப்படுமானால் வெளிச்சம் இருந்தாலும் அது என்ன செய்யாது, அந்த பொருளை அது காணாது. இதே தான் நம்ம நிலைமை. எனவே நம்முடைய அறிவு அறியாமை வயப்பட்ட நிலையில் நமக்கு இறைவன் தருகிற இன்பத்தை உயிர் இன்பமாக உணர்வதில்லை. அப்போ யாருக்கு அவன் இன்பமாக தெரிவான் அப்படின்னு கேட்டால், யாரெல்லாம் இந்த பயிற்சி கூடத்துக்கு வந்து, எது உலகம் என்கிற பயிற்சி கூடத்தில் வந்து யாரெல்லாம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் சிவம் எப்படிப்பட்டது? இன்பமான பொருள். தோல்வியை தழுவியவனுக்கு அந்த சிவபெருமான் யார்? அட போயாது ஒரு சாமியாயா நீ அப்படி அப்படின்னு போயிடுவான். ஏன்? அவன் தேர்ச்சி பெறாதனால அவனுக்கு அந்த இன்பம் தெரியாது. எனவே தேறுவார்க்கு இன்னமுதம். இதை வேறு வகையாக திருவாச சொன்னு வச்சுங்களேன், தேற்றனே தேற்ற தெளிவே தேற்றன். ஏன்? அவன் யாருக்கு? தெளிவாக நிற்பவனுக்கு தான் அதை உணர முடியும். சிறந்து அடியா சிந்தனையில் தேனூறி நின்று, யாருக்கிட்ட? சிவனடியாரிடத்துல, சிறந்த அடியாரிடத்துல சிவம் எப்படி இருக்குது? தேனூறி நிற்குது. அப்போ மற்றவங்கிட்ட இல்லையா என்ன? இருக்குது, தெரியாது.
அப்ப சிவனடியாரிடத்துல தேனூறி நிற்கிற இறைவன் ஏனையோரிடத்துல இருக்கான், இருப்பு தெரியாம இருப்பான். அப்ப யாரால் அந்த சிவம் உணரப்படுகிறது? தெளிந்த அறிவுடையவரால உணரப்படுகிற பொருள். அதான் தேறுவார்க்கு இன்னமுதமான திருக்காலத்தியப்பர். அப்ப நீங்க ஒன்று இதைத்தான் அப்பர் சாமி பாடினார். நீங்கள் ஒரு தேவாரத்தில் குறித்திருப்பார், அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது அந்த பெருமான் அறிவாக மட்டுமில்லை, அறிவில் தெளிவாக தெளிந்தவர்க்கு இன்பமாயிருக்கிற இறைவன் அப்படிங்கிற குறிப்பை திருநாவுக்கரசு பெருமானும் நமக்கு வழங்குகிறார். அதாவது அறிவாகி அறிவினில் தெளிவுமாகி தெளிந்தார்க்கு இன்பமாயிருக்கிற சிவம் என்று பாடியிருக்கிறார். அப்போ தெளிந்தாத்தான் அந்த பொருளை அனுபவிக்க முடியும். தெளிவு பெறாதவர்களால் சிவத்தை என்ன பண்ண முடியாது, அனுபவிக்க இயலாது. இதை நான் வேறு வகையாக சொல்லணும்னா, ஒரு அறிவு கலக்கம் உடையவர்கள் அல்லது மனக்கலக்கம் உடையவர்கள் அவர்களால் ஒரு உணவுப் பொருளை சுவைக்க முடியாது. அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி. ஆக ஒரு பண்டத்தை அவர்கள் நுகர முடியாது. ஏன்? அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டு இருப்பதனால அந்த பொருளின் சுவையை அவர்கள் உணர்வதில்லை. அது மாதிரி தான் அறிவு நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிவம் உணர்கிற பொருளாக இல்லை. மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தோற்றத்தை பார்த்து கண்டுபிடிக்க முடியாது, நம்மளை மாதிரியே இருப்பாங்க, தோற்றத்தில் தெரியாது. அவங்க செய்கிற செயலை வச்சு தான் அடடா இவ்வளோ நேரம் அந்த ஆள் கூட தான் இருந்தேனா இவ்வளோ நேரம் அப்படின்னு நமக்கு தெரியும். அது மாதிரி தான் அறிவினுடைய கலக்கம், அறிவினுடைய தெளிவு என்பது நம்ம கண்ணில் பார்த்து தெரிகிற விஷயம் இல்லை. ஏன்? நமக்கு தெளிவு இருந்தால் தானே பார்த்தனே தெளிவு தெரியும். மஞ்சக்காமால கண்ணுடையவனுக்கு பார்க்குறதெல்லாம் மஞ்சளாக தானே தெரிய போகுது. அப்போ நம்ம என்ன கண்ணில் பார்க்குறோமோ அப்படித்தானே எல்லாம் தெரியும் நமக்கு. எனவே நமக்கு தெளிவில்லாத போது பார்ப்பதெல்லாம் தெளிவில்லாதவராகவே தெரியும். நாம் கொஞ்சம் தெளிந்திருந்தோம்னா பார்ப்பவெல்லாம் தெளிவாக இருக்கிற மாதிரியே தெரியும். இது அறிவினுடைய தன்மை. அதனால் சிவம் என்கிற செம்பொருள் எத்தகையது அப்படின்னா தெளிவார்க்கு இன்னமுதமாக இருப்பது. எனவே சிவம் என்கிற செம்பொருளை இவ்வாறு பெருமக்கள் போற்றுகிறார்கள். அதை இங்கே குறிப்பிடுகிறார், தேறுவார்க்கு அமுதமான செல்வனார். இப்போ நாம் யோசிக்கணும், நாமெல்லாம் தேறி இருக்கிறோமா?
உங்களுக்கு இன்பமாக இருந்ததுன்னா நீங்கள் தேறி இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சிவபெருமான்னு சொன்னால் ஒரு இன்பம் இருக்குதுங்க அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சம் தேறி இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் ஏங்க நீங்கள் வேறு, அவரை ஏங்க இந்த நேரத்தில் நினைவுபடுத்துகிறீங்க அப்படின்னு வந்துச்சுன்னா நாம் இன்னும் தேர்ச்சி பெறலைன்னு அர்த்தம். எனவே தேறுவார்க்கு இன் அமுதமான செல்வனார் யார்? திருக்காலத்தி ஆறு சேர் சடையார். காலத்தி மலை மேலே இருக்கிற கங்கையை சடையில் கொண்டிருக்கிற இறைவர் தம்மை பக்கத்தில் அப்படியே வேட்டையை முடித்து கொண்டு உணவுகளை தயார் செய்து கொண்டு நீரும் உணவும் மலரும் எடுத்துக்கொண்டு வேக வேகமாக வர்றார். ஏன்? இன்னைக்கு கொஞ்சம் வேட்டை தாமதமாயிருச்சு, சாமி பசியோடு இருப்பார் அப்படிங்கிற உணர்வில் மலையை நோக்கி வேகமாக வர்றார். அதான் அருகு அணையா அப்படின்னா அணைந்து பக்கத்தில் நெருங்கி வராருன்னு அர்த்தம். அப்படி வரார். என்ன உணர்வோடு வராரு?